Sholinghur நகரில் அமைந்துள்ள அருள்மிகு சோழபுரீஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்ற ஐயப்ப சுவாமி அஹ், கன்னிசாமி பூஜை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை பார்த்திங்கன்னா ஐயப்ப சாமிங்களாம் வந்து கன்னிசாமிங்க வந்து சாமி ஐயப்பருக்கு வந்து பூஜை பண்ணாங்க. பஜனை பாடி பதினெட்டாம் படி பூஜை நடந்துச்சுங்க. அந்த காணொளி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சுவாமியே சரணம் ஐயப்பா என கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
எட்டு திசைகளையும் ஆண்டவரே, அம்மா எட்டு திசைகளையும் ஆண்டவரே, என் கதியே என் தாயே மாரியம்மா.
அம்மா எட்டு திசைகளையும் ஆண்டவளே, அம்மா ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா.
கத்தை கதறுகிறோம் கேட்கலையோ தாயே, கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ, சொல்லேதான் உன் மனமும் கரையலையோ.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, அம்மா உலகமே ஆடுதம்மா சிரிப்பிலே, உமையவளே என் தாயே மாரியம்மா.
பகை மயில்
நாங்க வருகிறோம் சிவா சாமி சரணமையப்பா.
மாவிலையும் தோரணம் மாக்கோல மங்களம் எல்லாமே ஐயப்பனுக்கே. மாவிலையும் தோரணம் மாக்கோல மங்களம். ஆரியங்கா தோட்டத்திலே பூ பறிக்கிற ஐயப்பா, பூ பறிக்கிற சாமியே, அள்ளி மலர் நான் தர ஓடி வா என் ஐயப்பா.
வேண்டிக்கிட்டு யாத்திரைகள் நடந்து வந்தோம் ஐயா. குருவாயூர் கோயில் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனமே செய்துக்கிட்டு வந்தோம் ஐயா. வரை தரிசனமே செய்துக்கிட்டு வந்தோம் ஐயா. எரிமேலி பேட்டத்துள்ளி வாவரையும் வேண்டிக்கிட்டு யாத்திரையா நடந்து வந்தோம் ஐயா. காலை கட்டி அஞ்சல் வந்து அறமறி ஏறிக்கிட்டு கரிமலையின் உச்சியிலே வந்தோம் ஐயா. மூல கணபதியா வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம் ஐயா. சாமியே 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 சாமியே.
படித்தட்டு வந்தனம் சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி சரணம் பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணமையப்பா சாமியே.
மணிகண்டா, ராசாமணிகண்டா, வானவர் பூஜித மணிகண்டா, மகிழ்ச்சி மர்தன மணிகண்டா, மோகினி சுதனே மணிகண்டா, மோகன ரூபா மணிகண்டா, வில்லாளி வீரா மணிகண்டா, வீரமணி கண்டா மணிகண்டா, மார்கோ பந்தோ மணிகண்டா. ஓம் சுவாமியே சுவாமியே சுவாமியே, ஐம்புல கணபதி பகவானே, சிவசக்தி வடிவே ஐயப்ப. ஓம் ஹரிகர சுத.
சாமியே சரணமையப்பா சாமியே.
ஐயப்ப ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்ப. ஹரிகர ஆனந்த ஐயப்ப ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்ப. ஹரிகர ஆனந்த சிந்த ஐயா ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்ப.
ஜோதி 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 எங்கள் ஜோதியே, ஜோதி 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 எங்கள் ஜோதியே, காந்தமலை ஜோதியே, கற்பூர ஜோதியே, கருணை காட்டும் ஜோதியே, மணிகண்டன் ஜோதியே, ஜோதி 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 எங்கள் ஜோதியே, ஜோதி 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 எங்கள் ஜோதியே. ஓம் ஹரிஹர சுதனா சாஸ்தாராம் பிரணாமேயம் விப்ரபூஜ்யம் விஸ்வபந்தம் விஷ்ணுகம் கோபியம் சுடாம் விப்ரபிரசாதார நகரம் சாஸ்தாரம் பிரணாமேயம். அக்னிகேஸ்வரம் தேவம் அம்பதத்ரிவிநாசனம் கஷ்டவிஷ்ட.
மகிழ்ச்சிப்பா.